Manivannan, Sukumar, Dinesh, Gajendran, Srinath, Vetrinagar Siva, Mohammed Ismail, Madan, Lakshmanan, GS Prabhu அவர்களே, அருமைக்குரிய சகோதரர் மகேஷ்குமார் அவர்களே, சரிதா மகேஷ்குமார் அவர்களே, எஸ் தனசேகரன் அவர்களே, பகுதி நிர்வாகிகள் அண்ணன் பழனி அவர்களே, இலா இளங்கோவன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, தாவூத் அவர்களே, LT Thomas அவர்களே, வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் PTC Ravi அவர்களே, ஊமைத்துரை அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, பொன்முடி அவர்களே, அன்பரசு அவர்களே, ஜார்ஜ் குமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் அமுதா அவர்களே, யோகப்பிரியா தனசேகர் அவர்களே, ஸ்ரீதரி அவர்களே, சாரதா அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் மரியாதைக்குரிய எஸ் டி பாஸ்கர் அவர்களே, அண்ணன் விஜயராம் அவர்களே, மரியாதைக்குரிய முரளி அவர்களே, சந்தானம் அவர்களே, துளசி அவர்களே, சதீஷ் பாபு அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, செல்லம் அவர்களே, பொன்னிவளன் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, பொன் புகழேந்தி அவர்களே, இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஆலோசனை வழங்க வருகை தந்திருக்கின்ற சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் மாண்புமிகு இந்து அறநிலைத்துறை அமைச்சர், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் அமைச்சர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் PK Sekarbabu அவர்களே, மாநில அயலக அணியுடைய தலைவரும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சட்ட திருத்தக்குழு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான மரியாதைக்குரிய இரா கிரிராஜன் அவர்களே,
கால நேரத்தின் அருமையை கருதி பேச இயலாமல் அமர்ந்திருக்கின்ற மாவட்ட கழக துணை செயலாளர் தேவதேவன் அவர்களே, அன்பிற்கினிய நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் அன்பிற்கினிய கிரிராஜன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை நண்பர் மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்களே, பெருந்திரளாக 33% அல்ல 50% என்ற அளவிலே திரளாக இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற, எப்பொழுதும் கிழக்கு மாவட்டத்திற்கு அதிகமான அளவிற்கு இந்த மாவட்டத்துடைய பணிகளுக்கு சிறப்பு சேர்த்து வருகின்ற, அழைக்கின்ற போதெல்லாம் அது விடிகாலை 5 மணி ரயிலடி என்றாலும் இரவு 12 மணி ரயிலடி என்றாலும் சற்று கூட சோர்வு இல்லாமல் அனைத்திற்கும் தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு குடும்பத்தின் நலனை கூட பின்னுக்கு தள்ளிவிட்டு இயக்கத்தின் நலனை முன்னிறுத்தி பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற எனது அருமை மகளிர் அணி சகோதரிகளே, கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளிலிருந்து இயக்கத்தின் கொள்கைகள், கோட்பாடுகள், லட்சியங்களை தூக்கி பிடிக்கின்ற கழக நிர்வாகிகளே, மூத்த முன்னோடிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த நல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் என்பது 2026ஆம் ஆண்டுதான். ஆனால் நம்முடைய கழகத் தலைவர், நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவருடைய அறைகூவல் என்னவென்றால் 200 நிச்சயம், 234 லட்சியம் என்ற முழக்கத்தோடு இன்றைக்கு தேர்தல் களம் கண்டு கொண்டிருக்கின்றார். ஆட்சி அதிகாரத்தில் இல்லை என்றாலும் அன்னை தமிழகத்தில் யார் ஆட்சி செய்தாலும் கொளத்தூரை பொறுத்தளவில் அந்த காலத்தில் மன்னர் ஆட்சி என்பது போல் எப்பொழுதும் நம்முடைய இதயமெல்லாம் வீற்றிருக்கின்ற அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆளுகைக்குத்தான் இந்த கொளத்தூர் என்றைக்கும் நிற்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் இந்த தமிழகத்தின் முதலமைச்சராக தொடர்ந்து 2026இல் மாண்புமிகு தமிழக முதல்வர் கொளத்தூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் தமிழகத்துடைய முதலமைச்சராக வருவார் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதற்கு நிச்சயம் சென்னை கிழக்கு மாவட்டத்தில் இருக்கின்ற 6 சட்டமன்ற தொகுதிகளையும் மீட்டெடுத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவருடைய கையிலே ஒப்படைப்பதற்குண்டான பணியின் துவக்கம்தான் இந்த ஆலோசனை கூட்டங்கள். நம்மை பொறுத்தளவில் கொளத்தூர் தொகுதியில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட சட்டமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளில் 90% தாண்டி திரும்பவும் பெற்றிருக்கின்றோம். அதேபோல் வாக்கு வித்தியாசம் என்று பார்க்கின்ற பொழுது சட்டமன்ற தேர்தலை விட ஒரு 3-4 ஆயிரம் வாக்குகள் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் குறைத்து பெற்றிருக்கின்றோம். ஆனால் முதல்வர் என்று வருகின்ற பொழுது அப்பொழுது பதிவாகின்ற வாக்கு சூழ்நிலை வேறாக இருக்கும் என்பதில் நான் அழுத்தம் திருத்தமான நம்பிக்கை கொண்டவன்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை இந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி பல்வேறு கோணங்களில் பார்த்திருக்கின்றது. சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற, மறைந்தும் மறையாமல் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்தபோது சந்தித்த சட்டமன்ற தேர்தலை நாம் பார்த்திருக்கின்றோம். 2016ஆம் ஆண்டு அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது சட்டமன்ற தேர்தலை மாண்புமிகு தமிழக முதல்வர் சந்தித்த தேர்தலையும் பார்த்திருக்கின்றோம். இந்த இயக்கத்தின் தலைவராகவும் முதலமைச்சர் வேட்பாளர் என்ற முழு அறிவிப்பிலும் களத்திற்கு வந்து வெற்றி பெற்ற முதலமைச்சரையும் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இதில் அவரை பொறுத்தளவில் எந்த விதமான மாறுபாடும் மாறுதலும் இல்லை. என்றைக்கு 2011ஆம் ஆண்டு இந்த தொகுதியிலே சட்டப்பேரவை உறுப்பினருக்கு போட்டியிட்டாரோ, 2016க்கு பின்பு எதிர்கட்சி தலைவராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ, அதன் பிறகு இயக்கத்தின் செயல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ, இயக்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ, முதலமைச்சரானாரோ, எல்லா நிலையிலேயும் ஒரே நிலையில் இருக்கின்ற மாமனிதர் தான் நம்முடைய இயக்கத்தின் தலைவர், இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நடித்த பாடல் வரிகளிலே வரும், பதவி என்று வருகின்ற பொழுது பணிவும் வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் என்று. அந்த வார்த்தைகள் இவருக்காகவே உதித்த வார்த்தைகளாகத்தான் நாம் இன்றைக்கு எண்ணி பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சபதம், நாம் ஆற்ற வேண்டிய பணிகளுடைய இலக்கு, இந்த மண்ணில் மீண்டும் மாண்புமிகு தமிழக முதல்வர் தான் இந்த தொகுதியில் நான்காவது முறையாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவார். அந்த தேர்தலில் நிச்சயமாக சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், உங்களுடைய உழைப்பால் எதிர்த்து நிற்கின்ற வேட்பாளருக்கு முன்ஜாமீன் வைப்பு தொகை இழக்க செய்ய வேண்டியதுதான் நம்முடைய சபதமாக இருக்க வேண்டும். அப்படி அமைய வேண்டும் என்றால் நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் கடந்த காலங்களை விட இன்னும் விரைவாகவும் இன்னும் விரிவாகவும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் பயன்படாத வாக்காளர்களே இல்லை என்ற ஒரு சூழல் உருவாக வேண்டும். அப்படி உருவாக வேண்டும் என்றால் அதற்கு காரணியாக இருக்க வேண்டியவர்கள் பொறுப்பிலே இருப்பவர்கள். கொடுக்கின்ற நலத்திட்ட உதவிகள், மக்களிடமிருந்து பெறப்படுகின்ற மனுக்களின் மீது எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் முழுவதுமாக கட்சி பாகுபாடின்றி கட்சிக்கு அப்பாற்பட்டிருக்கின்ற மக்களுக்கும் சென்றடைந்தால்தான் ஒட்டுமொத்த வாக்கு வங்கியையும் கொளத்தூரிலே நாம் ஈர்க்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் என்னுடைய கருத்தாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மக்கள் பணி ஒரு புறம், மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவது ஒரு புறம், மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவது ஒரு புறம், மக்களுடைய அன்றாட தேவைகளை நிறைவேற்றுகின்றது ஒரு புறம். அன்றாட தேவைகள் என்றால் திடீரென்று ஏற்படுகின்ற மின்தடை, திடீரென்று ஏற்படுகின்ற கழிவுநீர் அடைப்பு, இது போன்ற பணிகள் ஒரு புறம். அவருடைய வாழ்வாதார தேவையை பூர்த்தி செய்வதற்கு அவர்கள் நம்மை அணுகின்ற பொழுது அதில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்களுக்கு அந்த பணிகளை நிறைவேற்றி தந்தால்தான் அவை வாக்குகளாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாறும் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற பல பேர் என் வயதை தாண்டியவர்கள் இருப்பீர்கள், என்னை விட அதிகமான தேர்தல்களை சந்தித்தவர்கள் இருப்பீர்கள், என்னை விட இந்த இயக்கத்திற்கு அதிகமான தியாகங்களை செய்தவர்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு நான் ஆலோசனை சொல்லி அந்த ஆலோசனையை கேட்டு நீங்கள் தேர்தல் பணி ஆற்றுகின்ற நிலையிலே இல்லை என்பதை நான் நன்றாக அறிவேன். இருந்தாலும் மாவட்ட செயலாளர் என்ற பொறுப்பு என்பதற்காகத்தான் இன்றைக்கு உங்கள் முன்னால் நான் ஆலோசனை கூற நீங்கள் கேட்கின்ற ஒரு நிலை. இதை ஒவ்வொருவரும் உணர்ந்து இயக்கத்திலே ஒவ்வொருவருக்கும் என்ன தகுதியும் என்ன பொறுப்பும் அளிக்கின்றார்களோ அந்த பொறுப்புக்கு தகுதிக்கேற்றார் போல் அடுத்தடுத்த நிலையிலே இருப்பவர்கள் அவர்கள் தலைமை கழகத்தால் சொல்லுகின்ற பணிகளை அவர்களும் கரம் கோர்த்து அந்த பணிகளை வெற்றியடைய செய்வதற்குண்டான ஆலோசனை கூட்டம் தான் இந்த கூட்டம் என்பதை மீண்டும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். கொளத்தூர் பகுதியை பொறுத்தளவில் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் திரும்ப திரும்ப அழுத்தம் திருத்தமாக கூறியது ஒன்றே ஒன்றுதான்: கழக தோழர்களுக்கு நிறைவாக உதவிகளை செய்யுங்கள், அவர்கள் கேட்கின்ற உதவிகளை தாராளமாக செய்து கொடுங்கள், அவர்கள் கேட்கின்ற உதவிகளில் உண்மை இருந்தால் அதை உங்களால் முடிந்த அளவு நீங்கள் நிறைவேற்றி தாருங்கள், உங்களால் முடியவில்லை என்றால் அந்த அந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் கவனத்திற்கு கொண்டு செல்லட்டும், அந்தந்த தொகுதியிலே இருக்கின்ற பொறுப்பு அமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லட்டும். இந்த அடுக்குகளால் முடியவில்லை என்றால் இறுதியாக என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வாருங்கள், நிச்சயம் இயக்க தொண்டனுடைய கோரிக்கையை நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தில் உறுதியளித்திருக்கின்றார். என்னை பொறுத்தளவில் தலைமை கழகம் இட்டிருக்கின்ற பணி முப்பெரு விழா, சுவர் விளம்பரம், கழகத்திற்கு புதிதாக உறுப்பினர்களை சேர்த்தல், வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு, வாக்காளர் பட்டியலிலே புதிய வாக்காளர்களை சேர்த்தல், கொடியேற்றுதல், இவைகள் ஒருபுறம் என்றாலும் இந்த இயக்கத்தை அடிவயிற்றிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்க, அன்பு தலைவர் தளபதி வாழ்க என்று குரல் கொடுக்கின்ற ஒவ்வொருவரும் அவருடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம் என்று நான் கருதுகிறேன்.
ஆகவே கொளத்தூர் பகுதியிலே இருக்கின்ற கழக தோழர்களுடைய குடும்பங்களில் கழக தோழர்களுக்கு இல்லாமல் என்றதை இல்லாமல் செய்வோம். அனைவரும் மகிழ்ச்சி வருகின்ற வகையில் அனைவரும் தொடர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையினுடைய அன்றாட தேவைகளை நிவர்த்தி செய்கின்ற ஒரு சூழ்நிலையை, ஒரு சபதத்தை இந்த நேரத்தில் ஏற்படுத்துவோம். பொறுப்பிலே இருக்கின்ற வட்ட செயலாளர்கள், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருடைய அன்பான கவனத்திற்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே எடுத்துச் சொன்னதை இங்கே நான் சொல்ல விரும்பவில்லை. உங்களுடைய ஒவ்வொரு பணிகளும் இந்த இயக்கத்திற்கு நன்மை அளித்தால், இந்த இயக்கத்திற்கு நல்லதை செய்தால், அந்த மக்களுக்கு நல்லது ஏற்படுமானால் அவை அனைத்தும் வாக்குகளாக மாறும். நீங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகள், நீங்கள் செய்கின்ற பணிகள் பிறருக்கு துன்பத்தை விளைவிக்குமானால், பிறருக்கு சங்கடத்தை ஏற்படுத்துமானால், பிறருக்கு வருத்தத்தை அளிக்குமானால் நம்முடைய வாக்கு வங்கி சரியும். ஆகவே நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் இந்த இயக்கத்திற்கு நன்மை பயக்கின்ற செயலாக நாங்கள் செய்வோம் என்பதை இந்த கூட்டத்திலே உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் 2026ஆம் ஆண்டு சந்திக்க இருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலில் மாண்புமிகு தமிழக முதல்வர் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி காட்டுவோம். எதிர்த்து நிற்கின்ற அனைவரையும் முன்ஜாமீன் தொகையை இழக்க வைப்போம் என்ற உறுதியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.